சொல்லுவேன், நான் தமிழன், நான் தமிழன். அந்த திமிர் இருக்கும்ல, அந்த திமிரு. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார் எங்க தலைவர். பயப்படவே மாட்டீங்களா சீமான்? பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. எந்த வீரனும் கண்ணீர் சிந்த மாட்டாங்கிறாரு. எதுக்கு போய் நீ எதுக்கு கலங்கிக்கிட்டு இருக்க? மொழி இவன் வலிச்சிட்டா விட்டு போயிருவோமா? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா? நான் பேசி தெரிஞ்ச உண்மையிலேயே பச்சை மட்டை வச்சு வெளுத்து விட்டுருவேன். சிவாஜி சிவாஜி படத்துல வரும்ல, ஐயா ரஜினிகாந்த் நடிச்சிருந்தா, ஆபீஸ் ரூமுக்குள்ள போங்க போங்க அப்படின்னு. அங்க நல்ல ஒரு பத்து இருபது ஜிம் பாய்ஸ் வச்சிருப்பேன். எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு குறுக்கு மறுக்கம் அவன் அடிக்க மாட்டான், அவன் குறுக்கு மறுக்கமா அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டே போயிட்டு இருப்பான். அங்க இருந்து நல்ல பண மட்டையை கருக்கோட வெட்டி வச்சுட்டு வருவேங்க. நீ தானே பேசினவன், தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா? ம் நீ தானே, ம் நீ தானே. அவங்கெல்லாம் ஆடு மாடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிடுவோம்னு. டாக்டரு உனக்கிட்ட ஒரு நோயாளி வந்தா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க, எல்லாம் கீரை சாப்பிடுங்க, எல்லாம் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. அது எங்க இருந்து வரும்? உங்க ஒப்பன் கொண்டாடுவானா, உங்க ஓத்தா கொண்டாடுவாளா? யார் கொண்டாடுவா? யார் கொண்டாடுவா? எங்க ஆத்தால அப்படின்னு தான் கொண்டு வரணும் ராஜா. அது தெரியுதுல்ல? அங்க உன்னை குற்றப்படுத்துவான், வேளாண்மை செஞ்சிடாத, ஆடு மாடு வளர்த்துறாத, நாட்டுக்கோழி வளர்த்துறாத, பட்டுப்பூச்சி வளர்த்துறாத, தேனீக்கள் வளர்த்துறாத. ஆனா தேன் ரெண்டு டீஸ்பூன், ரெண்டு தேக்கரண்டி தேன் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு ஹெல்த்துக்கு நல்லது. ஆவின் பால் அரசு விற்கும், ஆனா மாடு வளர்க்காது, அவமானம். அப்ப இது மாட்டுக்கு மாட்டு மார்ல இருந்து கறக்கிறீங்களா, இல்ல தண்ணி குழாயில இருந்து திருகிறீங்களா? உங்க வீட்டு குழாயில திருகணும்னா பால் வந்துருதா? நீங்க விற்கிறதெல்லாம் பாலா இல்ல பால் போல ஒன்றா? பால் போல ஒன்று, பால் கிடையாது, சத்தியமா கிடையாது. என் தலைமை நானே கிடையாது. நான் எங்க அப்பாட்ட கேட்டேன், எங்க எங்க அப்பா எங்க அப்பா நம்மாழ்வார்ட்ட கேட்டேன், அப்பா நம்ம பால் குடிக்கலாம். குடிக்கலாம், மாடங்க இருக்கு, மாடங்க இருக்கு, இது பால் போல ஒன்று. ஒரு பச்சிளம் குழந்தைகள் பருகுகிற பால் முழு சத்துள்ள உணவு, முழு புரத உணவு. எந்த திரவ உணவிலும் உனக்கு கழிவு வராது. ஆனா பால் குடித்தால் கழிவு வரும். பாலை சாப்பிட்டே நீ பல ஆண்டுகள் உயிர் வாழலாம். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீ தாயின் மாரில் பால் மட்டும்தான் குடிச்சா ரெண்டு வருஷம், ஆனா கழிவு வந்தது. ஏன்னா முழுமையான உணவு. அந்த பாலில் ப்ளீச்சிங் பவுடரு, யூரியா இதெல்லாம் கலக்குறான். திராவிட பால்.
நாட்ட நாட்ட திராவிட பால், நாட்ட திராவிட மில்க், திராவிட மாடல் மில்க், திராவிட திராவிட மாடல் மாடல் மில்க். இந்த மாடலை நானும் பார்க்கிறேன். ஐயப்பா, பெரிய கேவலப்பட்ட மாடலா இருக்கு. ஒரு பொம்பளை வருவா, அவ பேரு சமந்தா. அந்த பொம்பளை திடீர்னு ஒரு நடிகை வரும். என்ன அவன் வந்து இதை எடுத்து கடிப்பான் ஒரு சோளத்தை. ஆ அப்படி என்ன உங்க ஈர்களில் ரத்தமா? ஆ உங்க ஈர்களில் ரத்தமா? உங்க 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 பற்பசையில் வந்து நீம் இருக்கா, கறி இருக்கா, உப்பு இருக்கா? கருமம் பிடிச்சவங்களா, இதை தாண்டா ரொம்ப நாளா வச்சு நாங்க விளக்கிக்கிட்டு இருந்தோம். ஏய், நீம்னா என்ன? வேப்ப வேப்ப குச்சி நம்ம விளக்கணும்ல அது. இப்ப இந்த வேப்ப மரை வேப்ப இலையில வேலி இல்லையா, மதிப்பு இல்லையா? இமயமலை அடிச்சாரல் எடுத்த நீம். அதை சன்ன குரல்ல சொல்லுவா, நம்பவில்லை. இது வந்து பாருங்க. அப்புறம் ஐயோ ஐயோ, ஒண்ணு நம்ம பைத்தியம் ஆயிட்டோமா இல்ல அவங்க பைத்தியம் ஆயிட்டாங்களா, என்ன கணக்குன்னு தெரியாது. ஒரு ஒரு சிக்கல்ல சிக்கிட்டோம். அந்த மாடல் வருது இல்ல, அந்த மாடல் ஆ என்ன என்றால் காடியாக் நல்லெண்ணெய் தான், மசாலா என்றால் ஆச்சி மசாலா தான், அது கமகமகமென்று சாம்பார் இருக்கும். இந்த மாடல்கள்லாம் வருதுல்ல, அது மாதிரி ஐயா ஸ்டாலினும் தம்பி உதயநிதியும் ஒரு மாடல், திராவிட மாடல். அது இல்லாத இருக்கிற மாதிரியே சொல்லி விற்கிறது. நீ வேணா பாரு, ஒருத்தர் வருவா, எனக்கு பல் கூச்சமா இருந்தது, நான் அதை பொருள்படுத்தவே இல்லை. காலையில காஃபி குடிக்கும்போது ரொம்ப கூச்சமா இருந்தது. அப்ப என்னுடைய டாக்டர் பெப்சோடன்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணாரு. அவ அந்த பொம்பளை அவ போனதுக்கு இன்னொருத்தன் அப்படி நாரும், அவன் காதலி கிட்ட வர மாட்டான். அப்புறம் க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் போனா க்ளோஸ் அப்ல வந்துருவான். அவ நீ இப்படியே அவன் சொல்றதை கேட்டு திரி, முப்பத்தஞ்சு வயசுல பல்லு புறான் கொட்டி அப்புறம் கட்டு பல்லு கட்டி ஒட்டு பல்லு கட்டிக்கிட்டு இப்படி திரிவேன். அப்புறம் அந்த சம்பை போடு, இந்த சம்பை போடு, இந்த எண்ணெய் தேய், அந்த எண்ணெய் தேய், அப்புறம் மறுபடியும் முடிய போய் நட்டுக்கிட்டு திரிவேன். விற்க மாட்டிட்டு சுத்த வேண்டியதுதான். ஐயா, இது ஒரு கொடுமடா சாமி. அன்னைக்கு படம் போடுவாங்க, கொஞ்சோண்டு விளம்பரம் வரும். இன்னைக்கு விளம்பரம் போடுறாங்க, கொஞ்சோண்டு படம் வருது. இது ஒரு இது ஒரு கொடுமை. அது மாதிரி இந்த மாடல், பால் கிடையாது, கறி கிடையாது, உனக்கிட்ட கோழி கிடையாது, தேன் கிடையாது, பட்டுப்பூச்சிக்கு எதுவுமே கிடையாது. நாம் என்ன சொல்றோம், நீ பொறியாளரா போ, இன்ஜினியரா போ, பொறியா போக்க, பொறியாளரா போய்க்க, மருத்துவம் படிச்சுக்க, எல்லாம் படிச்சுக்க, இந்திய குடிமை பணிக்கு போறியா, ஐஏஎஸ் ஆகிறியா, ஐபிஎஸ் ஆகிறியா, மகராசனா ஆகு. அதோட கூடுதலா என்ன சொல்றேன், வேளாண்மை செய்தல், அது சார்ந்துதான் ஆடு மாடுலாம் வளர்த்து, நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், எல்லாம் சேர்ந்துதான் வேளாண்மை. எங்களுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்கிறார், என் உடன் பிறந்தவர்களே, ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் ஒரு முருங்கை மரமும் ஒரு பசுமாடும் இருந்தால் போதும், அந்த குடும்பம் வறுமையை சந்திக்காதுங்கிறார்.
முருங்கை காய்ச்சி ஓயும் போது பசு கண்ணு போட்டுருவோம். பசு சினையாகும் போது முருங்கை காய்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்ப வறுமையை ஒழிச்சிருது. எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருநூறு முந்நூறு காசு சம்பாரிச்சுட்டே இருக்க முடியும் ஒரு வீட்டுல. வறுமை அண்டாதுங்கிறார். ஏன் நீ ஒரே ஒரு முருங்கை மரம் வளர்க்கணும், நாலு வளர்த்துக்குருவோம். ஏன் ஒரே ஒரு பசுமாடு வளர்க்கணும், அஞ்சு வளர்த்துக்குருவோம், முடிஞ்சு. இவங்க நம்மளை கேள்வி பண்ணுவாங்கல்ல, எங்க ஊர் ஆட்டுக்காரன் மாட்டுக்காரன்னு. திமுக அதிமுக ஆட்சியில வீட்டுக்கு ஒரு மாடு கொடுத்துச்சா இல்லையா? குடிச்சுல. வீட்டுக்கு ஒரு கோழி கொடுத்துச்சா இல்லையா? நாட்டுக்கோழி. வறுமையை போக்குங்க, வளர்த்து வறுமையை போக்குங்கன்னாங்க. ஆடு கொடுத்தாங்க, வீட்டுக்கு ஒரு ஆடு. டேய், நீ வீட்டுல வளர்க்க சொல்றீ, ஆடு மாடு கொடுக்குற, நான் நாட்டுல அதை வளர்க்குறேங்கிறேன். இவ்வளவுதான். கூடுதலாக இதையும் அரசு பணியாக்கிவிட்டால் மக்களின் வாழ்விடங்களிலே அரசு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இதை பேசுறான், ஆடு மாடு வளர்த்தல் வேளாண்மை செய்தல் அரசு பணியாக்கிடுவேன்றாருன்னு கேள்வி பண்றான். ஆனா டாஸ்மார்க்கில் ஊத்தி கொடுக்குறான் பாருங்க, எம்ஏ எம்பிஏ எம்எஸ்சி பிஏ இந்த இருக்கிறவங்க இன்ஜினியர், இவனை பத்தி பேசுறது இல்லை. சாராயம் ஊத்தி கொடுக்கறது அரசாங்க பணி, அவனுக்கு உலகத்துக்கு சாப்பாடு போடுற விவசாயி அரசாங்க பணியா இருக்கக்கூடாது. உங்களை எல்லாம் விட உண்மையிலே மட்டை வச்சு தாண்டா அடிக்கணும். என்னவோ ஒண்ணு நடந்துருச்சு, நீ என்னைய வீழ்த்திடலாம மட்டும் நினைக்காத. விழுவேன், அதை விட வேகமாக எழுவேன். விழ விழ நாங்கள் எழுவோம். ஒன்று விழுந்தால் ஒன்பதால் அல்ல உலகத்தீரே, ஒன்று விழுந்தால் ஒரு நூறாக எழுவோம். எழுந்திருக்கனா இல்லையா? ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். தமிழ் பேரினத்தில் ஒரே ஒரு தலைவன் உலக தமிழ் பேரினத்தில் எழுச்சியும் புரட்சியுமான தீயை பத்த வச்சு விட்டான். அவன் தம்பி ஒரு பின்புலன்ல ஒண்ணும் கிடையாது. எங்க அப்பா அமைச்சரோ முதலமைச்சரோ அதுக்கப்புறம் நான் வாரதோ வாரிசா வாரதோ அதெல்லாம் கிடையாது ராஜா. எங்க காட்டு என் ஊரை பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல பிறந்து என்ன பேச்சு இந்த பயவுல பேசிட்டு தெரியுது அப்படி நினைப்ப, உண்மையிலே நினைப்ப, உண்மையிலே நினைப்ப. அங்க வந்து இவர் பரம்பரை மரபணுலே ஒரு வீரம் இருக்குல்ல, இருக்குமா இல்லையா? தமிழன்னாவே வீரம் வீரம் தானே. அப்புறம் என்ன, புலி புலியை முரத்தால் அடிச்சு துரத்தினால் மரத்திங்கிறது சும்மா கதை இல்லைல்ல, வரட்டுவா அது மாதிரி. அதனால விழுந்துருவோம் நீ நினைச்சிடாத, நீ அவ்வளவுதான், மொழி அழிஞ்சிருச்சு, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. விட போறதில்ல. வந்தவன்னா கட்டும் சட்டம். இந்த மாதிரி கடத்தெருவிழாலாம் இப்படி எழுதி வச்சுட்டு தெரிய முடியாது, இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதி வச்சுட்டு தெரிய முடியாது. தூய தமிழ்ல எழுதலாம் நான் பூட்டி சாவி எடுத்துட்டு போயிடுவேன். நீ நடக்குதா இல்லையான்னு பாரு, இல்லைன்னா நானே எழுதி வச்சுட்டு காசை வசூலிச்சுக்கிடுவேன். ஐநூறு கோடி ஒதுக்கி நானே எழுதிடுவேன். ஆ ஆதித்யா போர்டிங் அண்ட் தங்குல உணவு மற்றும் தங்கும் விடுதி. ஆ அது யாரா கீழே ஒருத்தன், அதை அவனை அப்படி தமிழ் எல்லா பயிலும் எழுதி வைப்பேன். அப்புறம் அவனுக்கு நான் பணத்தை அனுப்பி விட்டுருவேன். அந்த இதை கொடுத்துருவேன், ரசீது ஐயா பணத்தை கொடுத்துரு, இவ்வளவு செலவாயிருக்கு. இல்லை நீயே மாற்றி எழுதிக்கிறியா? Well and good. தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமாடா? இது ஏன் நாடு தமிழ்நாடு. என் தாய்மொழி இல்லாத என்ன நாடுங்க? என்ன தமிழ்நாடு இது? என்ன தமிழ்நாடு? நீ தமிழ் படிக்காமலாம் தப்பிக்க முடியாது. என் தம்பியை சொன்னாங்கல்ல, ஆளுநர் ஐயா ஆர் என் ரவி சொல்றாரு, இந்த தமிழர்கள் வந்து வரலாற்றை மறைச்சிட்டாங்க அப்படின்னு. ஏய், ஓ வரலாறு என்பதே எங்களுக்கு வரலாறு என்பதே நீ கற்பிச்சது வட இந்திய வரலாறு தானடா, வேற என்னடா எங்களுக்கு கற்பிச்சிருக்க நீ? என்ன கற்பிச்சிருக்கீங்க நீங்க? உங்களுடைய கேந்திர வித்யாலயா, நவோதயா, உங்க சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல என் மொழியே கிடையாது. அப்படியே போய் என் வரலாறு இருக்கும்? எப்படி என் வரலாறு இருக்கும்? தாய்மொழி படிக்காத தன்னின வரலாறு தெரியாத இனம் உலக வரலாற்றில் வாழ்ந்ததாக செய்தியே கிடையாது, செய்தியே கிடையாது. அப்புறம் எங்கிட்ட நாங்க வாழ்றது? நீ என்னை திட்டமிட்டு அழிக்க நினைக்கிறாய், நான் அழிவில் இருந்து என் அன்னை தமிழ் சமூகத்தை காக்க நினைக்கிறேன். நீ வீழ்த்த நினைக்கிறாய், நான் எழ நினைக்கிறேன். இதுதான் இருக்கிறது. நீ அவ்வளவுதான், ஈழப்போர் முடிஞ்சிருச்சு, தமிழங்க விழுந்துட்டாங்க, இனி எவனும் இல்லைன்னு நினைக்கிற. ஒற்றை மகன் என் தலைவன் சூட்டு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சொல்றாரு, என் தோட்டால் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கிறதோ அதே வலிமை உங்கள் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளுக்கும் இருக்கு. பேசுங்கன்னு சொல்ல மாட்டார், சும்மா வெடிங்க வெடிங்க பாத்துக்கிறோம். ஒண்ணு இல்லை, நான் என்ன இவ்வளவு பேர் காசு கொடுத்தேனா, இல்ல போகும்போது குவாட்டர் வாங்கி கொடுக்க போறேனா, இல்ல பிரியாணி வாங்கி கொடுக்க போறேனா? அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும், என் அண்ணன் எனக்கான அரசியலை முன்வைக்கிறான், எனக்கான எதிர்காலத்துக்கு கத்துகிறான். எனக்கும் பின்னாடி வருகிற என் பிள்ளைகள், என் சந்ததியினர்கள், என் தம்பி தங்கைகளின் எதிர்கால வாழ்விற்காக கத்துகிறான். அது தெரியாதா? என் தலைவன் தனக்கான நாட்டுக்காக போராடவில்லை, அதை போல நானும் எனக்காக போராடவில்லை. எத்தனை பேர் என்னை கேட்டுப்பா, கூட்டணிக்கு வந்துரு, இவ்வளவு பெட்டி, இவ்வளவு சீட்டு, இவ்வளவு நோட்டு, அதை அங்கிட்டு போய் நீட்டு, அங்கிட்டு போய் காட்டு. நீ என்ன நாலு மூணு சீட்டை கொடுத்து தம்பி செதறுகாய உடைச்சு ஆளுக்கு ஒரு சில்லு எடுத்து கடிக்கிற பையன் இல்லை தம்பி, மொத்த தேங்காயை என்னது ராஜா, மொத்த தேங்காய் என்னது? இந்த நாடு எனது, இந்த அதிகாரம் எனக்கு கைவரப்பெற்றால் தான் என் கனவை நான் நிறைவேற்ற முடியும். தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், பாதுகாப்பான சுற்றுச்சூழல், நல்ல காற்று, சுவாசிக்க நடக்க பாதை, எரிக்க மின்சாரம், இதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னா, என் மக்களுக்கு கொடுக்கணும்னா எனக்கு முழு அதிகாரம் இருக்கணும்.
சும்மா அங்கே போய் பேசி என்ன பண்றது? சட்டசபையில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் ரூபா சம்பளம். என்ன ஆக்கப்பூர்வமான சட்டசபை நிகழ்ச்சி நேரலையில் பாரு, பெரும்பாலும் போடுறதில்லை, ஏன்னா அவங்க பேசுறதை நம்ம கேட்க முடியாது. எல்லாம் தட்டுறதான். இதுக்கு நாலு மாட்டு சாணி எடுத்து தட்டினாலும் எர்ராட்டியாவது தட்டி உருப்படியா வந்து எரிச்சு சாம்பலாக்கி பல்லாத விலைக்கு இருப்போம், இல்லை உரமாவாதாக்கி இருக்கலாம். என்னத்தையும் ஒண்ணு பண்றது. அது அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதெல்லாம் ஒருத்தர் தூங்கிடுறாரு. உண்மையிலே நடந்துச்சு, நான் பார்த்தேன். தூங்கிட்டார் அவர். அந்த மதிய அமர்வுல வந்து அவர் சாப்பிட்டு இருந்தவர் கொஞ்சம் பெரியவர் தூங்கிட்டாரு. அப்ப எல்லாம் கை தட்டினோடனே இவரை இந்த சத்தம் கேட்டோடனே எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு ஏன் தட்டுறாங்க, எதுக்கு தட்டுறாங்க, எந்திரிச்சோன்னு அவரும் அதை நம்ம பார்க்கும்போது அட பாவமே, என்ன என்ன கொடுமை பாருங்க. அவ்வளோதான் ஈழப்போர் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் கொன்னுட்டோம் தமிழன்னு நினச்சான். நீங்க விட்டுட்டு போற பசங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா என்ன? நீங்க எல்லாரும் விட்டுட்டு போயிருங்களேன், ஆயிரக்கணக்காக கூடி நிற்கிறீங்களே, எல்லாரும் என்னை விட்டு போங்களேன். இந்த பக்கம் திரும்பி இந்த சுவரை பார்த்துட்டாவது பேசி இருந்து செத்து போவனே ஒழிய நான் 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 விட்டுட்டு போவேன் மட்டும் நீ கருதிடாத. அவ்வளோதாங்க, அவன் விட்டு வாய்ப்பு இல்லை சொல்றான் பாருங்க, வாய்ப்பு இல்லை ராஜா. மீட்டு மீட்டு மீட்டு. அப்ப எல்லா இடங்களையும் பாருங்க, நீங்க வழிபாட்டிலிருந்து மொழியிலிருந்து வெளியேற்றிட்டானா அப்புறம் வரலாற்று வழிபாட்டிலிருந்து வெளியேற்றுறா. எப்படி வெளியேற்றான் பாருங்க. என் தம்பி தங்கைகள் பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ் இனத்திற்கு வந்து கோயில் என்பது வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, கும்புற கோயில் போய் சாமி கும்பிடுற இடம் மட்டும் அல்ல, வரலாற்று பேராவணம். கோயில்களின் மதில் சுவர்களில் இருக்கிற கல்வெட்டுகளில் தான் நமக்கான வரலாற்று சான்றுகள் குறிப்புகள் இருக்கு. இவன் ஐயா குடவாசல் பாலசுப்ரமணியம் அவர்கள் ஏழு குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகங்கள் எல்லாம் படிச்சுப்பார். இந்த பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த கல்வெட்டுல அந்த கோயில்ல அந்த கல்வெட்டுல இருக்குது, ஆயிரத்தி நூறு ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த கோயில்ல அந்த கல்வெட்டுல இந்த குறிப்பு இருக்குது என்று இருக்குது. அப்ப உன்னை கோயில்ல வழிபாட்டில இருந்து மட்டும் வெளியேற்றல, உன்னை வரலாற்றில் இருந்து வெளியேற்றிட்டான். இப்ப அவர்கள் வரலாறு என்ன? கருணாநிதி அவர்கள் எல்லாரையும் படிக்க வைத்தார்கள். அவன் பேசுறானே, நாங்கெல்லாம் வரலைன்னா சீமா எப்படி படிச்சு, நீங்கெல்லாம் வரலைன்னா நல்லா படிச்சு பெரிய ஆளாயிருப்பேன், இன்னும் நல்லா இருப்பேன். நீங்கெல்லாம் என்னம்மா இவங்க தான் சொத்தை வச்சு என்னை படிக்க வச்சு போய் எங்க அப்பா படிக்க வச்சாருப்பா. என் ஆத்தால பொண்ணு காட்டில் உழைச்சி எனக்கு தெரியும், பனை மரத்தை விற்றுப்புட்டு வேப்ப மரத்தை விற்றுப்புட்டு சென மாடை அப்படியே எங்கள் அப்பா விற்றுட்டு நிலத்தை அடமானம் வச்சு படிக்க வச்சாரு. நீ என்ன பண்ண? அது என் தாத்தன் காமராஜ் படிக்க வச்சான், நீ எங்களை குடிக்க வச்ச. அதை தவிர வேற என்ன செஞ்ச? எங்க படிக்க வச்ச? என்ன படிக்க வச்ச?
எல்லாரையும் படிக்க வச்சுட்டார் ஐயா கருணாநிதி திராவிடம். ஐயா ஸ்டாலினை படிக்க வைக்கலையே ஒழுங்கா. சும்மா பேசும்போது பரவாயில்ல, தடுமாறிட்டான. பார்த்து படிக்கும்போது ஆஹா, அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், இவர் ஆக தம்பி அண்ணாமலை எப்படின்னா இருந்தாலும் கூட அவர்கள் ஏன் என்று வந்தார்கள் என்றாலும் கூட, அவர் இது எதற்காக சொல்லுகிறார்கள் என்றாலும் கூட, அவர் கூட கூட பேசுறாரு, இவர் ஆக ஆக பேசுறாரு. என்ன என்ன சொல்லுவோம்ல, மண்டை காயுதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் என்னவோ ஒண்ணு நடந்துச்சு இந்த இனத்துக்கு.